ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு வெஜிடபிள்ஸ் தான் இப்போ ரொம்ப ஜாஸ்தி. இந்த வெஜிடபிள்ஸ்ல பூச்சி பிடிக்காது, பெருசா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும். ஸோ நீங்க ஒரு கிச்சன் கார்டன் வச்சு உங்க வீட்டுல உங்களுடைய கைப்பட நீங்க வளர்க்கிற அட்லீஸ்ட் ஒரு கருவேப்பிலையாவது வீட்டுல வைங்க. ஓகே, ஸோ புதினா முதல் கொண்ட இலைகளில் நல்ல சத்து இருக்குது, அது எல்லாத்தையும் வீட்டிலேயே நீங்க வளர்க்க ஆரம்பிங்க. ஸோ அது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அதுக்கு அடுத்தது ஒரு எளிய சீப்பான ஃபுட் எக்ஸ். அதுவும் எக்ஸ் அப்படிங்கும்போது நீங்க நாட்டுக்கோழி என்ன செய்யும், அலைந்து திரிந்து. இப்ப நாட்டுக்கோழியும் ப்ரொஃபஷனலா வளர்க்குறாங்க கூண்டில் அடைத்து. தவறு. ரேஞ்ச் ஃபெட் சிக்கன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரேஞ்ச் ஃபெட் தானே பல இடங்களில் திரிந்து அலைந்து திரிந்து, அது அங்க ரெண்டு புழுவை தின்னும், அங்க ரெண்டு வேற எதையாவது தின்னும், தானியங்களை தின்னும். ஸோ அப்படிப்பட்ட range fed chicken, country eggs எல்லோவா இருக்கும். அதுக்குள்ள பாருங்க, நீங்க முட்டைகள் 5 ரூபாய்க்கு கீழே இருந்து கிடைக்கும். இந்த முட்டையை அவித்தால் அந்த எல்லோ உள்ள எல்லோ வந்து ஆரஞ்சு கலர்ல இருந்துச்சுன்னா அதுல அந்த ஒமேகா 3 குட் ஃபேட்ஸ் நிறைய இருக்குன்னு அர்த்தம். நம்ம பிரெயின்ல வந்து முக்காவாசி ஃபேட்டால செய்யப்பட்டது. ஸோ இந்த நல்ல ஃபேட்ஸ் எல்லாம் நீங்க சப்ளிமெண்ட் பண்ணிக்கிடும் போது உங்களுடைய பிரெயின் பவர் என்ஹான்ஸ் பல மடங்காக பெருகும். Brain is made of fats. Okay, so இந்த ஃபேட்டுக்கு நம்ம ஃபேட்டி ஃபுட்ஸ் சாப்பிடணும். இதுல குட் ஃபேட்ஸ் இருக்கு, பேட் ஃபேட்ஸ் இருக்கு. ரீஃபைண்ட் ஆயில்லாம் பேட் ஃபேட், வனஸ்பதி ஒரு பேட் ஃபேட், டால்டா இதெல்லாம் பேட் ஃபேட். நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்ஸ், சமோசா, மைதால செய்கிற ஃபுட்ஸு, அதை நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக கொண்டு வரதெல்லாம் இந்த பேட் ஃபேட்ஸ் நிறைந்த இந்த வெஜிடபிள் ஆயிலை ஹைட்ரோஜனேட் பண்ண அந்த வனஸ்பதி, டால்டா முதலிய பொருள்கள் தான். ஓகே, ஸோ ஃபேட்ஸ் வந்து coconut is a very good fat. அந்த கோகனட்டை குக் பண்ணாம சாப்பிடும்போது, அதாவது இளநீர்ல வழுக்கை இருக்கும், அந்த வழுக்கையில ரா நீங்க பாருங்க, நிறைய வீட்டுல எப்படி செய்வாங்கன்னா பொரியல், அந்த கூட்டு அதெல்லாம் செய்து கடைசியில அந்த கோகனட்டை அப்படி தூவி விட்டுருவாங்க, அதை குக் பண்ண மாட்டாங்க. Chutney, coconut chutney is a very good example, brain enhancing food. Okay, so coconut அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கர்ட், அதுல இருந்து வர்ற கீ பட்டர் சொல்லலாம். ஓகே, அந்த கர்டுக்கு மட்டும் ஒரு தனி இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. நம்ம செகண்ட் பிரெயின் சொல்லக்கூடிய கட், நம்மளது வயிறு, அதுல உள்ள பாக்டீரியா. நம்ம மனுஷன் அப்படின்னா நம்ம மனுஷ ஜீன்ஸ் மட்டுமல்ல, கோடிக்கணக்கான million trillion genes of bacteria, virus, fungus, இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்ம பாடியே ஒரு பெரிய ஈகோ சிஸ்டம் தான். நம்ம உலகம் எப்படி ஒரு ஈகோ சிஸ்டமோ, இந்த உலகத்தில் எப்படி பலவிதமான உயிரினங்கள் இருக்குதோ, ஒன்றை ஒன்று ஹெல்ப் பண்ணி ஒன்றுக்கு ஒன்று உணவாகி ஒன்று ஒன்று கோ லிவிங் பண்ணி எப்படி வாழுதோ அதே மாதிரி millions and billions of bacteria சேர்ந்தது தான் மனிதன். ஸோ இந்த குட் பாக்டீரியா வயிறில் உண்டாக்கும் செரட்டோனின் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம செரட்டோனின் மட்டும் உண்டு பண்ணுதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். நம்ம சயின்ஸ்க்கு இப்போ அது மட்டும்தான் தெரியுது. ஓகே, ஸோ நீங்க அடிக்கடி பயப்படுறீங்க, அடிக்கடி டென்ஷன் ஆகுறீங்க, ஆங்ஸைட்டி இருக்கு அப்படின்னா உங்க வயிறு சரியில்லைன்னு அர்த்தம். உங்க வயிறு குட் பாக்டீரியாவால நிறைந்து இருக்கும் போது செரட்டோனின் நாங்க கொடுக்கோம் பார்த்தீங்களா, செலக்டிவ் செரட்டோனின் ரீஅப்டேக் இன்ஹிபிட்டர்ஸ், நெக்ஸிட்டோ முதல் கொண்டு, ஃப்ளூஆக்சிட்டின் முதல் கொண்டு, செட்ராலின் முதல் கொண்டு, இந்த மாத்திரைகள் எல்லாமே அதுக்கு மாதிரி ஒரு 100 மடங்கு பவர்ஃபுல்லானது என்னது? நம்ம சாதாரண கர்ட். ஓகே, ஸோ இதை மறந்துடாதீங்க. கர்டு கிடைக்கும் போது, சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் கர்ட் சாப்பிடுங்க. Okay, so brain enhancing next food is curd.